عليكم ورحمة الله وبركاته. أقدم بسم الله جل وقسم، وحمدي له حمدا بالدوام مؤسما، أسلم تسليما كثيرا قياسما، أصلي صلاة تملأ الأرض والسماء على من له على العلا متبوأ. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. ربي تمم بالخير والسعادة وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. பெருகி வரும் கருணையினால் பேருலகை காத்து வரும் அருளாளன் அன்புடையவன் அல்லாஹுவின் திருப்பெயரால் தொடக்கம். இருட்டினிலே இடறி விழும் இனத்தவர்க்கு இஸ்லாத்தின் பெருவிளக்கை காட்ட வந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடையவும் அவர்களின் அன்பு தோழர்கள், அருமை குடும்பத்தார்கள், அவர்களின் புனிதமிக்க பாதையிலே வாழ்ந்த புண்ணிய பூமான்கள் அனைவரின் ஆத்ம ஆசையினை மனம் மொழி மெய் ஆத்மாவினால் வேண்டி விரும்பியவனாக தொடர்கின்றேன். பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய இஸ்லாமிய சமுதாய நேயர்களே, சன்மார்க்க சீலர்களே, அல்லாஹுவின் அருள் நாடும் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபில் யூனுஸ் எனும் அத்தியாயத்தில் ஒரு வசனத்தை குறிப்பிடுகிறான். அலா இன்ன அவுலியா அல்லாஹி லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹம் யஹ்சனூன். அனைவரும் அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வுடைய அருள் பெற்ற நேசர்களுக்கு எந்த விதமான அச்சமும் இல்லை, எந்த கவலையும் இல்லை என்று இறைநேசர்களுக்கு அல்லாஹ் இலக்கணத்தை கூறுகிறான். எனவே நாளைக்கு என்ன நடக்கும் என்ற அச்சம் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஏற்படும். நேற்றைக்கு இப்படி நடந்து விட்டதே என்ற கவலை ஏற்படும். அச்சம், கவலை மனிதனுக்கு ஏற்படக்கூடிய இரண்டு இயல்புகள். இந்த இரண்டுக்கு மத்தியுள்ள தொடர்பு என்னால் அச்சம் என்பது எதிர்காலம் பற்றியது, கவலை என்பது கடந்த காலம் பற்றியது. நேற்றைக்கு இப்படி நடந்து விட்டதே என்று மனதில் நினைக்கும் போது ஏற்படுகிற ஃபீலிங், அதற்கு கவலை என்று பொருள். நாளைக்கு என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்ற ஒரு எண்ணம் இருக்கிறது, அதற்கு அச்சம் என்று பேர். அவுலியாக்களுக்கு எல்லாமே ஒன்றுதான். கடந்ததை பற்றி கவலையும் இல்லை, இனி என்ன நடக்குமோ என்ற அச்சமும் இல்லை. ஏன் அந்த கவலை அச்சமில்லை என்றால் அவருடைய எண்ணத்தில் என்ன, அல்லாஹ் நாடியது நடந்த வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் அல்லாஹுடைய நாட்டம். ஆமந்து பில்லாஹி வ மலாயிக்கத்தி என்று நாம் மக்தப ஓதுகிற நேரத்தில் நமக்கு குர்ஆன் ஓதும் போதே சொல்லிக் கொடுப்பார்கள். நான் நம்பியவை ஆறு. முதலில் அல்லாஹுவை நம்பினேன் என்று கடைசியில வல்கதிரி ஹைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா, விதி எனப்படுகிற அதன் இரண்டு அம்சங்களும் அல்லாஹிலிருந்து ஏற்பட்டது. விதி என்பால் இன்பம் இன்பமாகவும் இருக்கலாம், துன்பமாகவும் இருக்கலாம், சோகமாகவும் இருக்கலாம், சுகமாக இருக்கலாம். எப்படி இருந்தாலும் அந்த விதி என்பது அல்லாஹுவிலிருந்து வந்தது. அதை நாம் ரலீனா பிகிஸ்மத்தில் ஜப்பாரி ஃபீனா, என்னை படைத்த ரப்பு எனக்கு ஏற்படுத்திய விதியை நான் பொருந்திக் கொண்டேனே தவிர, யா அல்லாஹ் எனக்கா இப்படி ஒரு சோதனை, நான் உனக்கு இபாதத்தில் என்ன குறை வைத்தேன் என்று அல்லாஹ்விடம் எண்ணி கேட்கவும் முடியாது, நினைக்கவும் கூடாது. ஆக அல்லாஹு தஆலா இரண்டு நிலைப்பாடுகளை நமக்கு அமைத்துள்ளார். அதனைத்தான் அல்ஹம்துலில்லாஹி ஃபிஸ்ஸராய் வல்லராய், இன்பத்தின் போதும் துன்பத்தின் போதும் புகழெல்லாம் அல்லாஹுவுக்கு என்று அல்லாஹ் தன் வேதவசனத்தில் நமக்கு விளக்கி காட்டுகிறார். எனவே அவுலியாக்களை பொறுத்தவரை அவர்களுக்கு எந்த கவலையும் இல்லை. என்ன நடந்தாலும் நடக்கட்டும், நடப்பது நடக்கட்டும், அது நாயன் அல்லாஹுடைய நாட்டம் என்ற அந்த அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கிறதே, அது அவர்களுக்கு கவலையற்ற தன்மை ஏற்படுத்துகிறது. அதே போல அச்சம். வரலாற்றில் ஒரு நிகழ்ச்சியை பார்ப்போம். இறைநேசர்களின் தலைவராக திகழக்கூடிய குத்துபலத்தா முஹைதீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு பகதாதிலே பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒரே கேட்டுக் கொண்டிருக்க ஒரே நிகழ்த்துகிறார்கள். என்ன தலைப்பிலே? ஹஸ்புனல்லாஹ், அல்லாஹு நமக்கு போதுமானவன், மாஷா அல்லாஹு கான வ மாலம் யஷா லம் யகுன், அல்லாஹ் நாடியது நடக்கும், நாடாதது நடக்கவே நடக்காது என்ற நம்பிக்கையை தவக்கல்து அலல்லாஹ் என்ற தலைப்பிலே மக்களுக்கு மத்தியில் பேசிக் கொண்டிருந்தார்கள். பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒலிபெருக்கில்லாத அந்த நாளிலே அந்த பயானை கேட்டுக் கொண்டிருந்த போது அல்லாஹ் ஒரு சோதனை ஏற்படுத்துகிறான். உச்சந்தலையிலிருந்து அது திறந்த வெளி அல்ல, ஒரு மேலே ஒரு முகடு இருந்தது. அந்த உச்சந்தலையிலிருந்து ஒரு பாம்பு தொப்பென்று அவருடைய தலையிலே வந்து விழுகிறது. நினைத்து பாருங்கள், பாம்பு விழுந்தால் பேசுவருடைய நிலை என்ன? பேசிக் கொண்டிருக்கிற நாம் ஒரு பல்லி விழுந்தாலே ஒரு கணம் பதறி போகிறோம். பல் விழுந்தது பள்ளிதான், ஆனால் விழுந்தது பல்லி இருந்தாலும் நமக்கு ஒரு பதட்டம் ஏற்படுகிறது. பல்லி விழுந்தால் பயப்படுகிற பலவீனமான இதயம் நம்முடைய இதயம். ஆனால் அவருடைய மேனியை விழுந்தது பாம்பு விழுந்தது. பாம்பு விழுந்த போது கூட அந்த பேச்சு தடைபடவில்லை, ஒரு கடுகளவு கூட அவருடைய ஒரு கலக்கம் ஏற்படவில்லை, ஒரு நடுக்கம் ஏற்படவில்லை. பேசி பேசிக்கொண்டே இருக்கிறார்.
ஆனால் நடந்தது என்ன? அவர்கள் பேசும்போது பாம்பு விழுந்த கணப்பொழுது கூட எந்த கலக்கமும் நடுக்கமும் இல்லாமல் பேசும்போது பயானை கேட்டிருந்து மக்கள் ஓடுகிறார்கள், பயந்து ஓடுகிறார்கள். அப்போது பாம்பு விழுந்து விட்டது, அவர்கள் மேல் விழுந்து விட்டது, திருப்பி நம்மை நோக்கி படமெடுத்து பாயுமோ என்ற பயத்தோடு மக்கள் ஓடுகிறார்கள். அப்போது அவர்கள் வேடிக்கையாக பார்க்கிறார்கள், மக்கள் எல்லாம் பயந்து ஓடுகிறார்கள். அல்லாஹுடைய நாட்டமில்லாமல் வாழ்க்கையில் இன்பம் துன்பம் ஏற்படாது என்று கருத்தை வலியுறுத்தி பேசும்போது இப்படி ஓடுகிறார்களே என்று அவர்கள் வேடிக்கையாக பார்த்தார்கள். ஆனால் பேச்சு பேச்சாக போய்கொண்டே இருக்கிறது, ஒரு கடுகளவும் இடைவெளி இல்லை. கடைசியில் ஓடிய கூட்டம் நெடுந்தூரம் போய் திரும்பி பார்க்கிறார்கள். அவர்கள் தொய்வில்லாமல் பேசிக் கொண்டிருக்கிறார்களே, அந்த பாம்பு என்ன செய்தது? உச்சந்தலையிலே விழுந்த பாம்பு அவருடைய கழுத்தை சுற்றியது, படமெடுத்து நிற்கிறது. கடைசியில் அந்த பாம்பு வந்த வழியே போய்விடுகிறது, உடலை சுற்றி ஓடுகிறது. நினைத்து பாருங்கள், சாமானிய மனிதனுக்கு, சாதாரண மனிதனுக்கு இந்த அளவுக்கு அச்சமற்ற மனப்பான்மையை பெற முடியுமா? அந்த நேரத்திலே ஒரு இந்த வரலாற்றை எனக்கு சொன்னார் ஒரு பெரியவர், தமிழ் முஸ்லிம் சமுதாய மக்களுக்கு மத்தியில் புகழ்பெற்ற ரவண சமுத்திரம் பீர் முகமது சாஹிப் அவர்கள் என்னிடத்தில் வலிகில் கோமான்ற வரலாற்றை சொல்லி முன்னூறு பாடலாக்கி தர கேட்டார்கள். அதிலே ஒரு பாடல், இந்த வரலாற்று நிகழ்ச்சி ஒரு வரிதான். அவனன்றி அனுவசையா ஆற்றலிலே பேசுகையில் பவள நிகர் மேனியிலே பாம்பொன்று வீழ்ந்த போதும் துவளாமல் நெஞ்சுயர்த்தி துணிவோடு நின்ற செயல் கவனத்தை ஈர்த்ததுவே கலிமுஹி தீனுலி என்று அந்த அடி அமைகிறது. இந்த வரலாற்றை எட்டு வரிகளால் அங்கே பதிவு செய்துள்ளேன். அவர்கள் இந்த வரலாற்றை சொல்லி காட்டி ஒரு நூலே காவியமே வெளிவந்துள்ளது. அருமையான பெருமக்களே, அவுலியாக்களுக்கு அச்சமில்லை என்பதற்கு நூற்றுக்கணக்கான உதாரணங்கள் ஒன்றை மட்டும் சொன்னேன். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பார்களே, அதே போல் எண்ணற்ற நிகழ்ச்சிகள் ஒரு சேம்பிளுக்காக ஒன்றை சொன்னேன். அல்லாஹு தாலா இன்னொரு இடத்திலே கூறுகிறான், மலக்குகளை அனுப்பி வைத்து மலக்குகள் சொல்வார்களா மூமின்களை பார்த்து, நஹனு அவுலியாவுக்கும், கவலைப்படாதீர்கள், நாங்கள் உங்களுக்கு உங்களை பாதுகாக்க வந்த அல்லாஹ்வுடைய நேசர்கள் என்று மலக்குகள் சொல்வதாக கூட அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான். எனவே ஒரு மனிதன் இறை நேசர் இறைநேசர் இல்லை என்பதை கண்டுபிடிப்பது எப்படி என்றால் கராமத்துகளை வைத்து கண்டுபிடிப்பதில்லை. கராமத் எனப்படுகிற அற்புதங்கள் அவுலியாக்களுக்கு இயல்பாக வந்துவிடு, அவர்கள் வேண்டி செய்வதில்லை. அற்புதங்களை செய்ய வேண்டும் என்று தனக்கு ஒரு தனி வலிமை ஏற்படுத்திக் கொள்வதில்லை. இமாம் கஸாலி ரஹமத்துல்லாஹி சொல்வதார்கள், பெண்ணொருத்திக்கு விலக்கு மாத விலக்கு வந்துவிட்டால் அதை வெளிப்படுத்தாமல் மறைப்பதைப் போல, நிர்பந்த சூழ்நிலையை தவிர மற்றபடி அதை மறைப்பதைப் போல மகான்கள் எல்லாம் அற்புதங்கள் அவர்களை தெரியாமல் குதித்து பாயும். இவர்கள் அடக்குவார். அற்புதங்கள் இவர்கள் வேண்டி பெறுவதில்லை, விண்ணப்பித்து கேட்பதில்லை. அல்லாஹு தாலா அவர்களுக்கு அந்த அற்புதத்தை இயல்பாக கொடுக்கிறார். ஆனாலும் இயன்றவரிலும் அதை மறைக்கத்தான் பார்ப்பார்கள். தண்ணீருக்குள்ளே பந்தை அமுத்துகிறோம். தண்ணீரிலே குளிக்கிறவர் இடுப்பளவு நெஞ்சளவு தண்ணீரிலே குளிக்கும் போது ரப்பர் பந்தை பூமியிலே அழுத்தி வைத்தால் அது நிற்கும், கையை எடுத்தால் அது மேல் நோக்கி உயரும். தண்ணீரிலே பந்து மிதப்பது இயல்பு. இரும்பு பந்தல்ல, ரப்பர் பந்து. அதை போல அவுலியாக்களுக்கு அற்புதங்கள் இயல்பாக வெளிப்பட்டுக் கொண்டிருக்கும். வெளிப்படும் அற்புதத்தை இயன்றவரிலும் மறைப்பார்கள். சில நேரங்களில் அந்த அற்புதங்களை வெளிப்படுத்த வேண்டிய நேரம். இந்த அற்புதத்தை வெளிப்படுத்துவதனால் ஒருவர் கலிமா சொல்லி புனித இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார் என்றால் அப்போது வெளிப்படுத்தப்படும். இந்தியாவில் இஸ்லாம் பரவிய வரலாற்றில் அஜ்மீர் நாயகம் ஹாஜா முஹினுத்தீன் சிஷ்தி ரலியல்லாஹு தஆலா முக்கியமான இடத்தை பெறுகிறார்கள். தமிழ்நாட்டில் இஸ்லாம் பரவிய வரலாற்றில் நாகூரில் அடங்கி வாழும் மகான் அஷேக் ஷாகுல் ஹமீது வலியுல்லா அவர்கள் முக்கிய இடத்தை பெறுகிறார்கள். ஆக இந்திய நாட்டில் இஸ்லாம் பரவிய வரலாற்றிலும் தமிழ்நாட்டில் இஸ்லாம் பரவிய வரலாற்றிலும் இறைநேசருடைய பங்கு மகத்தானது. யாராலும் மறக்க முடியாது, மறுக்கவும் முடியாது. அத்தகைய இஸ்லாமிய பிரச்சாரத்தின் மூலமாக மார்க்கத்தை மக்களுக்கு சொல்ல அவுலியாக்கள் களப்பணி ஆற்றினார்கள். அதனால் தான் இந்தியாவில் இஸ்லாம் பரவியிருக்கிறது, தமிழ்நாட்டில் இஸ்லாம் பரவியிருக்கிறது. நாமெல்லாம் இன்றைக்கு முஸ்லிம்களாக இருக்கிறோம் என்றால் ஒவ்வொரு பகுதியிலும் இறைநேசர்கள் தம்முடைய மகத்தான பணியை செய்திருக்கிறார்கள். அவருடைய அந்த மகத்தான பணியில் இந்த நாடு விடுதலை பெற்றதோடு உள்ள தொடர்பும் இருக்கிறது. உதாரணத்துக்கு ஒன்றை சொல்லலாம். நம்மை ஏறத்தாழ நானூறு ஆண்டு காலம் அடிமைப்படுத்தியவர்கள் ஆங்கிலேயர்கள். பிரிட்டிஷார் எனப்படுகிற அந்த ஆங்கிலேயர்களுக்கு முன்னால் யார்? பிரெஞ்சுக்காரர்கள். பிரெஞ்சுக்காரருக்கு முன்னால் யார்? போர்ச்சுகீசியர்கள். போர்ச்சுகீசியர் தான் முதன் முதல்ல டச்சுக்காரர்கள், போர்ச்சுகீசியர்கள். தமிழ்நாடு வரலாற்றில் நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இஸ்லாம் தமிழ்நாட்டுக்கு வந்த வரலாற்றில் போர்ச்சுகீசிய படையெடுப்பு இஸ்லாத்துக்கு எதிரான தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். முதலில் போர்ச்சுகீசியர்கள், இரண்டாவது டச்சுக்காரர்கள், மூன்றாவது பிரெஞ்சுக்காரர்கள், நாலாவது பிரிட்டிஷார். பிரிட்டிஷார் என்று தான் நாம் சுதந்திரத்தை பெற்றோம். நள்ளிரவில் பெற்றோம் சுதந்திரம், இன்னும் நாடு விடியவில்லை என்று கவிஞர் ஒருவர் சொன்னதைப் போல நள்ளிரவில் பெற்ற சுதந்திரம் எப்போது? புனிதமிக்க ரமதான் மாதம் இருபத்தி ஏழாம் நாள் தான் இந்த நாட்டுக்கு சுதந்திரம் கிடைத்தது. இந்த செய்தி நம்முடைய பள்ளி பால பாலர்களுக்கெல்லாம் மாணவர்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுப்பதில்லை. ஆகஸ்ட் பதினைந்து நாடு சுதந்திரம், இது எல்லோருக்கும் தெரியும். அந்த ஆகஸ்ட் பதினைந்து அரபிக் கணக்கில் எப்போதென்றால் புனித ரமதான் பர இருபத்தி ஏழு.
மௌலானா முகமது அலி ஜௌஹர் அவர்கள் கஅபத்துல்லாவுடைய திரையை பிடித்து யா அல்லாஹ் என்னுடைய நாட்டுக்கு சுதந்திரம் தா என்று அல்லாஹ்விடம் கெஞ்சிய நேரத்தில் அவர்களுக்கு தகவல் வந்தது. இந்த காலம் போல் அந்த காலத்தில் நள்ளிரவு தகவல் பரிமாற முடியாது. கிடைத்தது ஆள் மூலமாக வந்த தகவலில் அவர்கள் மகிழ்ச்சி அடைந்தார்கள். அப்போது கஅபாவிலே அவர்கள் இருந்தார்கள். இங்கே நாடு சுதந்திரம் பெற்ற குடியேற்றம் நடக்கும் போது அவர்கள் அங்கே குதூகலம் அடைந்தார்கள். அருமையான பெருமக்களே, இதை போல நாகூரின் நாயகத்தினுடைய காலம் போர்ச்சுகீசின் படையெடுப்பு. தமிழ்நாட்டை அடக்கி ஆண்ட முதல் அந்நியன் போர்ச்சுகீசன். அவன் என்ன செய்தான் தெரியுமா? மிகப்பெரிய சேட்டை. பள்ளிவாசலை அழிக்க கூடாது. பள்ளிவாசலை அழித்தால் முஸ்லிம்கள் அவரவர் வீடுகளிலே தொழுவார்கள். தேவாலயங்கள் அழிக்கப்பட்டால் வழிபாடு நிறுத்தப்படலாம். அம்மன் கோவில்கள் அழிக்கப்பட்டால் ஆலயங்கள் வழிபாடு நிறுத்தப்படலாம். ஆனால் பள்ளிவாசலை பொறுத்தவரை முஸ்லிம்கள் பள்ளியிலும் தொழுவார்கள், வீட்டிலும் தொழுவார்கள். எனவே அவரை முஸ்லிம்களாக ஆக்கப்படுகிற சின்னஞ்சிறிய பருவத்தில் அவர்களுக்கு பயிற்சி அளிக்கக்கூடிய மக்தபுகளை அளிக்க வேண்டும், மதரசாக்களை அளிக்க வேண்டும். இதுதான் போர்ச்சுகீசியனுடைய டார்கெட்டில் முதல் அம்சம். எனவே என்ன செய்தான்? எல்லா இடங்களிலும் தமிழ்நாடு முழுவதும் ஏறத்தாழ ஒரு நூற்றாண்டு காலம், பதினேழாவது நூற்றாண்டு முதல் பதினெட்டாம் நூற்றாண்டு வரை மக்தபுகள் அளிக்கப்பட்டன. யாரும் தனது பிள்ளைகளுக்கு அல்லாஹ்வுடைய வேதத்தை கற்றுக் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. இப்படி ஒரு நூறு ஆண்டு காலம் வேதம் ஓதப்படாமல் தெரிந்த பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு சொல்வார்கள், தெரியாதவர்களுக்கு பள்ளிக்கு சென்று வேதத்தை ஓதுகிற வாய்ப்பு மறுக்கப்பட்ட நேரத்தில் போர்ச்சுகீசியன் அந்த இதை செய்தவுடன் அவனை எதிர்ப்பதற்காக வரிந்து கட்டிய முதல் மகான் நாகூரில் அடங்கப்பட்ட மகான் ஷாகுல் ஹமீது பாதுஷா ரலியல்லாஹு. பலர் நினைக்கலாம் ஏதோ அவுலியா என்று வாழ்ந்தார், அற்புதங்களை செய்தார், மக்கள் ஏமாந்தார்கள் என்றெல்லாம் சொல்லப்படுகிற காட்டத்தில் இந்த நாட்டினுடைய சுதந்திரத்துக்காக, அந்நிய ஆதிக்கத்தை விரட்டுவதற்காக முஸ்லிம்களுக்கு எதிரான ஒரு பிரச்சனை வந்தபோது களத்தில் நின்று குதித்தவர்கள் நாகூர் நாயகம். அதற்கு எடுத்துக்காட்டுதான் வேளாங்கண்ணியும் நாகூரும் அடுத்தடுத்திருக்கிறது. வேளாங்கண்ணியிலே ஒரு ஆலயம் வாஸ்கோட காமா. ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு இந்தியாவுக்கு கடல் மார்க்கம் கண்டவன் வாஸ்கோட காமா. இந்த வாஸ்கோட காமா என்ற போர்ச்சுகீசியன் வந்த பிறகுதான் அடுத்தடுத்து வந்த போர்ச்சுகீசியர்கள் இந்த நாட்டில் இஸ்லாத்தை அழிப்பதில், இஸ்லாமிய வேதம் பற்றி கற்றுக் கொடுப்பதை அழிப்பதை வரிந்து கிட்டினார்கள். அந்த நேரத்தில் மகான் அவர்களுடைய சீடர் நானூற்றி நாலு சீடர்களோடு உலா வந்த போது சதக்கு ஒலியுல்லா என்று ஒரு மகான் காயல் பட்டினத்திலே பிறந்து வாழ்ந்தவர். நாகூர் நாயகத்தினுடைய அணியில் ஃபக்கீர்களில் ஒருவராக இருந்தவர். இவர்கள் உத்தரவிட்டவுடன் அந்த தஸ்பீஹ் மணிகள் எல்லாம் உருவுகின்ற வாளாக மாறி எல்லோரும் களப்பணியாற்றினார்கள். அதிலே சதக்கூலி அவர்கள் அந்த போர்ச்சுகீசியனுடைய படகை குதித்து படகில் குதித்து அந்த தளபதியை கீழே கவிழ்த்தி விட்டார்கள் என்று வரலாறு இருக்கிறது. தமிழ்நாட்டில் இஸ்லாம் பரவிய வரலாறு, தமிழ்நாட்டில் சுதந்திர போராட்டத்தில் முஸ்லிம்களின் பங்களிப்பு, இந்த இரண்டையும் இணைத்து பார்த்தால்தான் நமக்கு பல உண்மைகள் தெரியும். சுதந்திர போராட்டத்தில் முஸ்லிம்களுடைய பங்களிப்பு மகத்தானது. தேசிய அளவிலே, நமது மாநில அளவிலே. அதில் படையெடுத்த போர்ச்சுகீசியனுடைய படை தளபதியை கீழே விழுத்தி கடலில் மூழ்கடிக்க செய்தவர்கள் நாகூர் நாயகத்துடைய சீடர் சதக்குரியவர்கள். அவருடைய மகனுடைய மகனார் தான் மகான் சதக்கத்துல்லாப்பா அவர்கள். நமது ஹுத்துபா பெரிய பள்ளிவாசலை கட்டிய மகானிடத்தில் மார்க்கம் பெற்றவர். அவர்கள் காயல் பட்டினத்திலே பிறந்து கீழக்கரையில் அடங்கி வாழ்ந்தாலும் அவர்கள் சத்திய மார்க்கத்தை கற்றுக்கொண்டது அதிராம்பட்டினத்தில். அவர்கள் அதிராம்பட்டினத்தில் கற்றுக்கொண்ட போது எங்கே கற்றுக்கொண்டார்கள்? பெரிய ஹுத்பா பள்ளி அப்போது இல்லை. அதை கட்டியவர்கள் மகதும் ஷேக் சின்னீனா ஒலியுல்லா அவர்கள். அவர்கள் பயின்ற இடம் என்று வரலாற்றில் பார்த்தால் இப்போது மரைக்கா பள்ளி இருக்கிறதே, இதற்கு பழைய பேர் முஹீதீன் ஆண்டவர் பள்ளி என்று இந்த மரைக்கா பள்ளி சொல்லப்பட்ட காலத்தில் இதெல்லாம் வரலாறாக பதிவு செய்யப்பட்டது. முஹீதீன் ஆண்டவர் பள்ளி என்று மரைக்கா பள்ளிக்கு பழைய பேர், அதுக்கு இடைப்பட்ட பேர் மஸ்ஜிதுல் அக்ஸா. அந்த தொடக்க பெயர் அல்லது துலங்கிய நேரத்தில் மகான் சதக்கத்துல்லாப்பா அவர்கள் அதிராம்பட்டினத்திலே மகதும் சின்னீனா லப்பானி ஒலி ஒலியுல்லா அவரிடத்திலே மார்க்கம் பயின்றார். மார்க்கம் பயின்ற பிறகு அவர்களுக்கு அவருடைய ஆசான் கட்டி எழுப்பிய பள்ளிதான் நமது ஊருடைய பெரிய குத்பா பள்ளிவாசல். எனவே அவர்கள் தான் இந்த நாட்டிலே செய்த ஒரு மகத்தான பணி என்ன தெரியுமா? மக்தபுகளுக்கு புத்துயிரளிப்பது, போர்ச்சுகீசியருடைய அந்த ஆக்கிரமிப்பை மீட்டுவதில் அவர்கள் செய்த பணி என்ன தெரியுமா? தமிழ்நாடு முழுதும் மதரசாக்களை உற்பத்தி செய்தார்கள். அதற்கு அவர்களுக்கு துணை நின்ற ஒரு மன்னர், இஸ்லாமிய வரலாற்றில் புகழ்மிக்க மன்னர் அவுரங்கசீப். அக்பர் முதல் பாபர் முதல் பகதூர் ஷா வரையிலும் எண்ணூறு ஆண்டு காலம் இந்த நாட்டை அடக்கி ஆண்ட பரம்பரை நம்முடைய இஸ்லாமிய பரம்பரை. நாம் அடிமை பரம்பரை இல்லை, இந்தியாவை ஆண்ட பரம்பரை. தொடக்கம் பாபர், கடைசியில் பகதூர் ஷா. எனவே அந்த வரலாற்றுக்குரிய நாம் பள்ளிவாசலை அவர்கள் எழுப்புவதற்கு மகான் ஒரு மன்னரை நாடினார். யார் யார் அந்த மன்னர் என்றால் இஸ்லாமிய மன்னர்கள் வரலாற்றில் அவுரங்கசீப் ரஹ்மஹுல்லா. அவுரங்கசீப் அவர்களிடத்தே அவர்களை சந்திப்பதற்கு டெல்லிக்கு சென்றார்கள். டெல்லி ஜும்மா மசூதியிலே காத்திருந்தார்கள். சஹர் நேரத்திலே, தஹஜ்ஜுத் நேரத்திலே அவுரங்க அவுரங்கசீப் தஹஜ்ஜுதுக்கு வந்தார்கள். அப்போது அவுரங்கசீபுடைய தந்தை கட்டியதுதான் டெல்லி ஜும்மா மஸ்ஜித், தாஜ்மஹால், கொடிபறக்கும் செங்கோட்டை, இதெல்லாம் முஸ்லிம்களுடைய ஆட்சியினுடைய அடையாளங்கள். எனவே அந்த டெல்லி ஜும்மா மஸ்ஜிதில் ஆச்சரியப்பட்டார் மன்னர் அவுரங்கசீப். தஹஜ்ஜுதுக்கு நமக்கு மட்டும்தானே வாசல் திறக்கும், நமக்கு முன்னே ஒரு பெரியவர் இருக்கிறாரே என்று அறிமுகமானவுடன் தாங்கள் வந்த நோக்கம் என்ன என்று கேட்டவுடன் சொன்னார்கள், எங்கள் தமிழ்நாட்டிலே மக்தபு மதரசாக்கள் இயங்காமல் இருக்கிறது, எனவே இதை போர்ச்சுகீசிய படையெடுப்பால் அழிந்து விட்டது, மீண்டும் உயிர் உயிர் கொடுக்க வேண்டும் என்று சொன்னவுடன் அவர் நூறு ஆலிம்களை மன்னர் அவுரங்கசீப் தமிழ்நாட்டுக்கு அனுப்பி வைத்தார். அந்த நூறு ஆலிம்களையும் சதக்கத்துல்லா அவர்கள் வெவ்வேறு பகுதிகளுக்கும் அனுப்பி வைத்தார்கள். அனுப்பி வைக்கும் போது அந்த அங்கிருந்து வந்த ஆலிம்கள் குர்ஆன் மதரசாக்களுக்கு புத்துயிர் கொடுக்க சொல்லிக் கொடுத்தார். எப்படி சொல்லிக் கொடுத்தார்? சின்ன ஒரு அதான் உதாரணம் பாருங்க. இலங்கையிலே இலங்கையிலும் தமிழ்நாட்டிலும் அலிஃப் பே தேன்னு ஓதுறோம். ஆனா மலேசியாவில் அலிஃப் பே தே அலிஃபு பா தா. மலையாள மண்ணிலே அலிஃபு பா, அலிஃப் பே தே என்பது கேரளத்திலும் இல்லை, மலையகத்திலும் இல்லை, மலேசியாவில் இல்லை. எப்படி இது வந்த என்றால், வடநாட்டிலிருந்து வந்த ஆலிம்கள் இங்கிருந்த ஒவ்வொரு ஊருக்கும் சதக்கத்துல்லாப்பாவால் அனுப்பி வைக்கப்பட்டு அந்த ஒவ்வொரு தெருவிலும் ஒவ்வொரு சந்தியிலும் திண்ணைகள் அமர்ந்து மக்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். வட உருது பாணியிலே அலிஃப் பே தே, அலிஃப் ஜபர் ஆ, அலிஃப் ஜேரி. இந்த ஜபரு ஜேர் என்பது அரபி அல்ல, ஃபத்தஹை கஸ்ரு லம்மு என்பதுதான் உண்மையான அரபி வடிவம். ஆக ஜபரு ஜேரு பேசு அலிஃப் பே தே என்பதை வடநாட்டிலிருந்து வந்தவர்கள் கற்றுக் கொடுத்து இன்று வரையிலும் தமிழ்நாடு முழுவதும் நெல்லை வரை, என குமரி மாவட்டம் கேரளா பாணியில ஃபத்தஹை கஸ்ரு லம்மு என்றுதான் கற்றுக் கொடுக்கிறார்கள். இன்று வரையிலும் இருக்கிறது. இப்படி மகான் சதக்கத்துல்லாப்பா அவர்கள் ஷாகுல் ஹமீது நாயகத்தினிடத்திலே காதிரியா தரீக்காவில் பயிற்சி பெற்றவர்கள். அவர்கள் பாடிய பாடல்கள் புகழ்மிக்கவை. எனவே அருமையான பெருமக்களே, மகான்கள் மதிப்புக்குரியவர்கள், மரியாதைக்குரியவர்கள், நமது மனத்திலே பதிப்பிக்கப்பட வேண்டியவர்கள். நாகூர் நாயகத்துடைய விழா அவருடைய நினைவேந்தல் இன்னும் இரண்டு நாளில் நடைபெறுகிறது. அங்கே நடக்கிற அனாச்சாரங்களுக்கு நாம் உடன்பாடில்லை, அங்கே நடக்கக்கூடிய மூட பழக்கங்களுக்கு நாம் உடன்பாடில்லை. அந்த மகான்கள் மதிப்புக்குரியவர்கள். இந்த நாட்டில் இஸ்லாத்தை பரப்புவதற்காக நம்மை முஸ்லிம்களாக வாழ வைக்க வேண்ட உயர்ந்த நோக்கத்தோடு உலவி வந்தவர்கள். அவர்கள் நம்மால் மதிக்கப்பட வேண்டியவர்கள், நம்மால் போற்றப்பட வேண்டியவர்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் புண்ணிய மகான்களுடைய புனித துவாவின் பொருட்டினால் நம்முடைய எண்ணமெல்லாம் நல்லெண்ணமாக அமைய, அல்லாஹுடைய ரசூலுடைய அருளை பெற்றுத் தரக்கூடிய எண்ணமாக அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.